Bharathiraja அவர்களுடைய மகன் மனோஜ் அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த திரையுலகம் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிகப்பெரிய சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. இதோட இவருடைய இழப்பை இப்ப வரையுமே யாராலையுமே ஏத்துக்க முடியாமையும் தாங்கிக்க முடியாமையும் இருந்துட்டு இருக்கு. இதுல மனோஜ் அவர்களுடைய மனைவி மற்றும் பொண்ணுங்களை பார்க்கும்போது யாருடைய கண்ணு பட்டுச்சோ நல்லா இருந்த குடும்பத்துக்கு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு எல்லாருடைய மனசையும் கலங்கடிச்சிருக்கு. இப்போ மனோஜ் அவர்களுடைய மனைவி நந்தனா யார் அப்படிங்கிற விஷயங்களும் அவங்களும் ஒரு மிகப்பெரிய நடிகை அப்படிங்கிற விஷயங்களும் பல போராட்டங்களுக்கு மத்தியில காதலிச்சு திருமணம் செஞ்சு இவங்களுக்குள்ள நடந்த அந்த ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமும் வெளியாகிருக்கு. மனோஜ் அவர்கள் மலையாள நடிகையான நந்தனா அவங்கள தான் காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காரு. இவங்களுடைய திருமணம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கேரளா கோழிக்கோட்ல தான் பிரம்மாண்டமா நடந்திருக்கு. கேரளத்து பெண்ணான நடிகை நந்தனா அவங்கள அவங்களுடைய வழக்கப்படி திருமணம் செஞ்சிருக்காங்க. மலையாள நடிகை நந்தனா அவங்க சக்சஸ் அப்படிங்கிற ஒரு படம் மூலியமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து ஏபிசிடி, சாதுரியன், கலிங்கா போன்ற படங்கள்ல தமிழ்ல நடிச்சிருக்காங்க. இதுல சாதுரியன் படத்துல தான் ஒன்னா நடிக்கும் போது மனோஜ் அவர்களுக்கும் நந்தனா அவங்களுக்கும் காதல் ஏற்பட்டிருக்கு. இதுல இவங்களுடைய காதல் கதை தான் ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருந்துட்டு இருக்கு. இந்த சாதுரியன் படத்துடைய படப்பிடிப்பானது நீலாங்கரையில இருக்கிற பாரதி ராஜா அவர்களுடைய வீட்டுல தான் இந்த படப்பிடிப்பு தொடங்கியிருக்கு. அப்போ நந்தனா அவங்க அந்த வீட்டுல ஹால்ல உட்கார்ந்து இருந்திருக்காங்க. மனோஜ் அவர்கள் மேலே இருந்து கீழே இறங்கி வரும்போது நந்தனா அவங்களுடைய முகத்தை பார்த்த உடனே இவங்க தான் தன்னுடைய மனைவியாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காரு. இதுல படப்பிடிப்பு போயிட்டு இருக்கும் போது ரெண்டு பேரும் கட்டில்ல உட்கார்ந்து தொட்டு பேசுற மாதிரி ஒரு காட்சியை இயக்கியிருக்காங்க. ஆனா மனோஜ் அவர்கள் நந்தனா அவங்கள தொடுறதுக்கு ரொம்பவே கூச்சப்பட்டு தயங்கி இருக்காரு. இந்த காட்சியானது பத்து டேக் போனதுக்கு அப்புறமா உடனே நந்தனா அவர்களுக்கு மனோஜ் அவர்களை ரொம்பவே பிடிச்சு போனது மட்டும் இல்லாம நீங்க தாராளமா என்னுடைய உடம்ப தொடலாம், ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லி கூச்சப்பட்டுட்டு இருந்த மனோஜ் அவர்களுடைய கையை பிடிச்சு அவங்களே தான் மேல வச்சது மட்டும் இல்லாம அந்த காட்சியையும் எடுத்து முடிச்சிருக்காங்க. மேலும் இந்த படத்துடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிய வேண்டிய நேரமும் வந்திருக்கு. இதோட இருவருக்குமே பிரிய போகிறோம் அப்படிங்கிற சோகமும் இருந்திருக்கு. மனோஜ் அவர்கள் நந்தனா அவங்கள ஒருதலை பட்சமா காதலிச்சுட்டு வந்த நிலையில நந்தனா அவங்க தன்னை காதலிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியாம இருந்திருக்காரு. நந்தனா அவங்க படப்பிடிப்பு முடிஞ்சு போகும்போது மனோஜ் அவர்களை ஒரு முறை திரும்பி பார்த்தது மட்டும் இல்லாம அவங்க கண் கலங்கியும் அழுதுருக்காங்க. அவங்களும் தன்னை காதலிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட மனோஜ் அவர்கள் உடனே நந்தனா அவங்க கிட்ட தன்னுடைய காதலை வெளிப்படுத்தியிருக்காரு. அதன் பிறகு சில நாட்களா போன்ல பேசியது மட்டும் இல்லாம இரண்டு வீட்டார்கள் மத்தியிலையும் சம்மதம் வாங்கி தங்களுடைய உண்மையான காதலை திருமணத்துல முடிச்சிருக்காங்க. இவங்களுடைய திருமணம் முடிஞ்சு இவங்களுடைய வரவேற்பு நிகழ்ச்சியானது சென்னையில மிக பிரம்மாண்டமா பாரதி ராஜா அவர்கள் நடத்தி வச்சாரு. இப்போ மனோஜ் மற்றும் நந்தனா தம்பதிகளுக்கு ஆர்த்திகா, மதிவதனி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. இதுல மூத்த மகள் ஆர்த்திகா அவங்க தன்னுடைய தாத்தா மாதிரி தான் ஒரு பெரிய இயக்குனர் ஆகணும் அப்படின்னு அதற்கான படிப்புகளை படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இளைய மகள் மதிவதனி அவங்க காலேஜ்ல படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் நடிகை நந்தனா அவங்க தன்னுடைய திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய கணவனுக்காக நடிக்கிறதை நிப்பாட்டியது மட்டும் இல்லாம தன்னோட கணவருடைய தயாரிப்பு நிறுவனத்தை கவனிச்சுட்டு வந்திருக்காங்க.
நந்தனா அவங்க திருமணத்துக்கு பிறகு மனோஜ் அவர்களுக்கு எல்லாமாவும் இருந்திருக்காங்க. பல ஆண்டுகளா சினிமா வாய்ப்பு இல்லாம மனோஜ் அவர்கள் மன உளைச்சல்ல இருக்கும்போது அவரை மனசு தளர விடாம அவருக்கு ஊக்கம் கொடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்ததே அவருடைய மனைவி நந்தனா அவங்க தான். இதை பத்தி கூட சில பேட்டிகள்ல மனோஜ் அவர்களும் பாரதி ராஜா அவர்களும் சொல்லும் போது என்னுடைய மனைவி இல்லைன்னா நான் இந்நேரம் ரோட்ல பைத்தியமா திரிஞ்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாரதி ராஜா அவர்கள் சொல்லும் போது நந்தனா அவங்க மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பார்க்கவே முடியாது அப்படின்னு, அதுலயும் என்னுடைய மகனுக்கு மனைவியா அமைஞ்சதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு, அந்த பொண்ணு மட்டும் இல்லைன்னா என்னுடைய மகன் இந்நேரம் பைத்தியமாயிருப்பான் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு நந்தனா அவங்க தன்னுடைய வாழ்க்கைய அந்த குடும்பத்துக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. ஆனா சந்தோஷமா இருந்த குடும்பத்துல களங்கம் ஏற்படுற வகையில அந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு பெரிய சோகம் ஏற்பட்டிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.